ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தியன் இளம்பிறை போலும் ஏச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை பொந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் இனிதானின் செய்யும் என நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேச இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. சர்வமங்கல மங்கல்யே சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். இப்போது தசா புத்தி அப்படின்னு சொல்கிறோம் ஒரு ஜாதகத்தில். இப்போது ஒரு அன்பர் வந்து நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்க வராருன்னா, ஜாதகம் இல்லை அல்லது date of birth time of birth இல்லை அப்படின்னா கோச்சாரத்தை வச்சு அவங்களுக்கு பலன் சொல்கிறோம். ஜாதகம் இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு இப்போ இருக்கிற நடக்கிற காலகட்டத்தில் என்ன தசை நடக்குது, அது நன்மையான தசையா தீமையான தசையா கொஞ்சம் சொல்லுங்கள் சாமி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்குறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போது அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? தசாபுத்தி இதை நன்மை தரும் தசாபுத்தியா அல்லது தீமை தரும் தசாபுத்தியா? இந்த காலகட்டத்திலே நான் எதிர்பார்க்கும் வேலைகள், எதிர்பார்க்கும் நிகழ்வுகள், நிகழ்ச்சிகள் எல்லாமே சுபத்தன்மை அடையுமா? எப்படின்னா, ஒரு வீடு கட்டலான்னு இருக்கேன், அல்லது வீடு கட்ட நிலம் வாங்கலான்னு இருக்கேன், அல்லது குருப்பிரவேசம் பண்ணலாம்னு இருக்கேன், புதுசாக ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கலான்னு சொல்லியிருக்கிறேன், இல்லை புதுசாக ஒரு வண்டி வாகனம் வாங்கலான்னு இருக்கேன், ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலான்னு, ஏதோ ஒன்று. வருமானத்திற்கு எந்த துறை மூலமாக வருமானம் வருகிறதோ அந்த துறையிலே எது வேணாலும் இருக்கட்டும், ஆரம்பிக்கலாமா கூடாதா அப்படி ஒரு யோசனையும் சில அன்பர்களுக்கு உண்டு. இப்போ நடக்கிறது எது எடுத்தாலும் பத்தாயிரம் முதலீடு போட்டால் இருபதாயிரம் வரணும், பதினஞ்சாயிரம் வரணும், ரெண்டாயிரம் மூணாயிரம் லாபம் வரணும். அந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்புகளோடு தான் இன்றைய ஒரு ஜாதகர் வந்து ஒரு பிஸ்னஸோ ஒரு வியாபாரமோ இல்லை ஏதோ ஒன்று தொழில் ஆரம்பிக்கிறாருன்னு வச்சுக்கிறோம். அப்போது அவர் என்ன சொல்கிறாரு அந்த நண்பர், சாமி இப்போ நான் ஏதோ ஒரு தொழில் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன், முடியுமா, ஆகுமா ஆகாதா, அல்லது இப்போ காலகட்டம் எனக்கு தசாபுத்திகள் சரியாக இருக்குதா அப்படின்ற ஒரு கேள்வி அந்த அன்பர் கேட்பார். சொல்லு சாமி அப்படின்னு. அதை வந்து நாம் எப்படி அதை கண்டுபிடிக்கிறது? எப்படி அந்த ஜ அந்த ஜாதகனுடைய ஜனனகால ஜாதகத்தை ஆராயும் போது அந்த ஜாதகனுடைய தசாபுத்திகள் எந்த தசை எந்த புத்தி எந்த அந்தரம் அந்த ஜாதகனுக்கு நடைமுறையிலே உண்டு என்பதான என்பதை நாம் முதலில் ஆராய வேண்டும்.
அப்போது அந்த பாடல் வரியில் என்ன வருதுன்னு பார்ப்போம், என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். தீதெனும் வியம் ஆறெட்டில் அதிபர் இவர்களால் பலன்களும் இல்லை, போதொரும் தனக்கே அவர் மகா திசையில் பொருந்திய கண்ட காலமதாம், ஈதினில் வியம் ஆறெட்டில் அதிபர் மேவிய திசைகளும் கூடி ஏதரு நடக்கும் அவர் திசை அந்த இயல்புடன் கண்ட காலமுமாம். இந்த முறையிலே இந்த பாடல் மிக சிறப்பாக நமக்கு கூறியிருக்கிறது. அதாவது என்ன சொல்லுதுன்னா, லக்னத்திற்கு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீடுகளின் தசாபுத்தி காலங்கள் அந்த ஜாதகனுக்கு நற்பலன்களை தருமா என்பதற்கு இல்லை. ஏன்னா ஒரு சில ஜாதக நிலையிலே இதுவும் சுப நிகழ்ச்சிகளை ஏற்படுத்துவதற்கு தொடங்குவதற்கு ஏற்றது போல நடந்துவிடும். அதுவும் நம்பலாம். இப்படியும் இருக்கும், அப்படியும் இருக்கும். அப்போ என்ன சொல்கிறது, அந்த ஒரு அன்பரின் ஜனனகால ஜாதகத்திலே உள்ள ஜாதகத்தை ஆராய்ந்தால் மட்டுமே உண்மையான விவரங்கள் விளக்கங்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக என்ன சொல்கிறோம், ஆறு எட்டு பன்னெண்டாம் தசாபுத்தி காலங்களிலே ஒரு ஜாதகனுக்கு கண்டங்கள் அதிகமாக நடைபெறும், நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பொதுவான கருத்தாக நாம் கூறுகிறோம். அதாவது ஆறு எட்டு பன்னெண்டாம் தசா புத்தி அந்தர காலங்களிலே முதல் பகுதி, இரண்டாம் பகுதி, மூன்றாம் பகுதி அப்படின்னு ஒரு அந்த மூன்று பகுதிகளாக பிரிக்கணும். ஏன்னா அந்த அன்பர் என்ன சொல்கிறாரு, நான் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், வீடு கட்டணும், நிலம் வாங்கணும், சைடு வாங்கணும், அல்லது ஏதோ ஒரு புதிய தொழில் ஆரம்பிக்க வேண்டும், கடை வைக்கணும், வண்டி வாகனம் வாங்கணும், ட்ராவல்ஸ் நடத்தணும், அதாவது நிலம் வாங்கி விற்பது, நில புரோக்கர் தொழில் செய்வது, இப்படி போன்ற நிறைய தொழில்கள் வந்து இப்போதைக்கு அதிகமாக செய்கிறாங்க. இப்போது இந்த அடிப்படையிலே இந்த ஆறு எட்டு பன்னெண்டு கூடிய தசாபுத்தி காலங்களிலே அந்த சப்போஸ் நடைமுறையில் இருக்குது அப்படின்னா அது மூன்று பகுதிகளாக பிரித்து மூன்றாம் பகுதியிலே வேண்டாம். ஏன்னா பத் நீ ஒரு லட்ச ரூபாய் முதலீடு போட்டியன்னா ஆயிரம் ரூபாய் கூட நீ கண்ணால் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிடலாம். நிலம் வாங்கணும் அப்படின்னா அட்வான்ஸ் மட்டும்தான் போட முடியும். அந்த அட்வான்ஸ் உங்களால் திரும்பி வாங்குறதுக்கு ஒரு வருஷம் ஆகலாம், ரெண்டு வருஷம் ஆகலாம், மூணு வருஷம் ஆகலாம். அந்த அட்வான்ஸ் காசு வாங்குற அளவிற்கு நீங்கள் போய் அந்த ஆளை பார்க்குறதுக்குரிய செலவு அது வந்துடும், அந்த அளவுக்கும் ஆகிடும். இல்லை வண்டி வாங்கணும் அப்படின்னா நீ இந்த மூன்றாவது கட்டத்திலே இந்த ஆறு எட்டு பன்னெண்டு கூடிய தசாபுத்திகள் நடக்கும் காலங்களிலே நீ வண்டி வாங்கினீங்கன்னா விபத்து ஏற்பட்டுடும், கை கால்கள் ஊனமாவதற்கு அதிக சாத்தியக்கூறுகள் உண்டு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் ஓட்டினா தானே பிரச்சனை, வேறு ஆள் ஓட்டினா ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு ஓடினாலும் எல்லாமே ஒன்று தான். எப்படி பார்த்தாலும் இந்த மூன்றாம் கட்டத்தில் நடக்கக்கூடிய அந்த தசாபுத்தி காலங்கள் அதனுடைய வேலை அது செய்யும், அது ஒன்றும் பண்ண முடியாது. இப்படி நாம் அவருடைய ஜனன கால ஜாதகத்தை வைத்து, அவர் தானே கேள்வி கேட்குறாரு, அந்த அன்பர் தானே கேள்வி கேட்குறாரு, அப்போது அந்த ஜாதகனுக்கு இந்த தசாபுத்திகள் நடக்கும் நடைமுறையிலே இருக்கும் காலம் தவிர்ப்பது சிறப்பு அப்படின்னு நாம் உறுதியாக சொல்லிடலாம். இந்த பாடலும் நமது முன்னோர்கள் வந்து மிக எளிதாக புரியும்படி நமக்கு கூறியிருக்கிறார்கள். வணக்கம்.